அவர் தான் டேரக்டர். ரெண்டு பதினஞ்சு வருஷம் நாங்கெல்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். சாங்ஸ் கேட்டிங்களா? எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? ஸோ இது இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து ர- ரெண்டு பேர். ஒன்று வந்து மோகன்ஜி அண்ணா, இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து RK Suresh அண்ணா. ஸோ ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு நான் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் காடுவெட்டின்ற படம் பண்ண காரணம் வந்து திரௌபதி தான். ஸோ அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னும் போது என்னால் முடிஞ்ச முய முயற்சியை நான் பண்ணி என்னால் என்னென்ன எஃபர்ட் போட முடியுமோ ஃபுல்லாக நான் சாங்ஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக காடுவெட்டியோட பாட்டு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆம், அப்புறம் இந்த இடத்துல வந்து நான் இன்னொருத்தருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த Solai Arumugam அண்ணா, எங்கள் கூட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த நேரத்தில் நான் அவர்கிட்ட மன்னிப்பும் நான் கேட்டுக்கிறேன். ஆம், ஒரு படத்தில் வந்து இப்போ யாரும் பெருசாக சாங்ஸே வைக்கிறது கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஏழு பாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக நான் ஒரு பெரிய நன்றியை நான் தெ- தெரிவிச்சுக்கிறேன்னா. இப்போ வந்து நான் எங்கள் அப்பா அம்மாவை நான் ஆஹ் நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு இன்னொரு காரணம் எங்கள் அப்பா அம்மா. ஸோ அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்கள இங்கே வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வாங்கம்மா.
என்ன? ஆஹா, இசையமைப்பாளர். ஆமா, ஆஹா, இல்லைண்ணா, ரெண்டு இசையமைப்பாளர். ஒருத்தர் ஆரம்பிப்பாரு, ஒருத்தர் பாட்டு.
ஆ
ஆமா, பேசுறது யாருன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லுங்க.
அதே மாதிரி RK Suresh அண்ணாக்கு இந்த இடத்துல நான் ஸ்பெஷல் thanks ஒன்று பண்ணிக்கிறேன். மாறு தட்டி சொல்லு Kaduvetty பேரா அப்படின்ற ஒரு பாட்டு, அந்த பாட்டை கேட்ட உடனே RK Suresh அண்ணா இந்த படத்துல எனக்கு சம்பளமே வேணாம், நான் ஃப்ரீயா பண்ணி தரேன்டா அப்படின்ட்டாரு என்கிட்ட. ஒரே நிமிஷம்.
இசையமைப்பாளர் தான் Sadiq அவர்கள். வணக்கம் தமிழ் சார்.
ஏய் உதயா, பண்ண கொஞ்சம் சென்டரா சென்டரா போங்க அண்ணா, சென்டரா சென்டர் தான்.
லைட்டிங் அம்மா. பை.
ஒரு அப்பா அம்மாக்கு இதை விட ஒரு மரியாதை கொடுக்க முடியாது. ஒரு பையனா இந்த இடத்துல வளர்ந்து நான் அந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு முழு காரணம் அவங்க. இன்னொரு காரணம் என்னோட மனைவி ஆயிஷா அப்படின்றவங்க. ஸோ அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. நிஜமா என்ன பேசுறதுன்னு தெரியல, நிறைய பேசணும்னு நினச்சேன், பேச்சே வரல இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த படத்தில் வீரபரம்பரான்ற ஒரு பாட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து அந்த பாட்டையும் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இந்த பாட்டில் வந்து என்னோட உழைப்பு மட்டும் இல்லாமல் என்னோட நண்பர்களோட உழைப்பும் இருக்குது. ஸோ லிரிக்ஸ் எழுதுன நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி எனக்கு பேச்சே வரல. நான் நிறைய பேருக்கு thanks பண்ணணும்னு நினச்சேன், என்னால் சொல்ல முடியல. நான் யாரையாவது விட்டுருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து என்னுடைய நிறைய படங்கள் வரும். இந்த Kaduvetty படத்து மூலமாக நான் இன்னொரு முயற்சியும் நான் பண்ணியிருக்கேன். இப்போ ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு படத்தை நான் இப்போ இயக்கியிருக்கேன். நான் அந்த படத்தில் வந்து அஞ்சு பிக் பாஸ் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் சாங்ஸ் நல்லாயிருக்கும். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களை ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.